அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு ஆண் ஜாதகத்தை பற்றி நாம் வந்து பார்க்க போகிறோம். முப்பத்தெட்டு வயசாகிட்டும் இன்னும் வந்து திருமணமாகாத இருக்கிற அந்த சூழ்நிலை காரணம், ஜாதகத்தில் என்ன கிரக நிலை அப்படின்லாம் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னே வந்து பார்க்க சொல்லலாம், இந்த பதிவு இந்த பதிவு வந்து பார்க்குறவங்க உங்களுடைய ஜாதகத்தில் என்ன சந்தேகம் இருந்தாங்க இந்த வீடியோ கீழே வந்து அந்த உங்களுடைய கேள்வியை அந்த கமெண்டில் கொடுங்க. ஒரு கேள்வி இல்லை ரெண்டு கேள்வி கீழே கமெண்டில் கொடுங்க. அதுக்கு உண்டான பதில் வந்து பார்க்க சொல்ல அடுத்த வீடியோ போட சொல்ல நான் வந்து அந்த வீடியோவை வந்து பதிவிடுறேன். கேள்வி வந்து பார்க்க சொல்ல நல்லா தெளிவாக வந்து உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், பிறந்த வருஷம், பிறந்த டைமு, பிறந்த ஊர், மாவட்டம், உங்கள் பேர் எல்லாம் கரெக்டாக கொடுத்து கரெக்டாக வந்து கேள்வி என்னன்றது தமிழில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாம். இந்த ஜாதகத்தை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஆண் ஜாதகம். முப்பத்தெட்டு வயசு ஆகிட்டும் இன்னும் வந்து திருமணம் வந்து நடக்கலை. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றது பார்க்கலாம். கன்னி லக்னம், கன்னி லக்னத்துக்கு பார்க்க சொன்னால் அந்த லக்னாதிபதி லக்னத்திலே வந்து பார்க்க சொல்லலாம் ஒன்றுக்கும் பத்து கூடிய அதிபதி புதன் வந்து பார்க்க சொல்லலாம். அவர் வந்து ரெண்டுக்கு கேந்திரத்துக்கு உண்டான அதிபதி. அவர் வந்து லக்னத்தில் சூ சூரியனாவோட சேர்ந்து அஸ்தமனம் ஆகிட்டார். அஸ்தமனம் ஆனது மட்டும் இல்லை, வக்கரம் ஆகிட்டார். ஜென்மத்தில் வந்து பார்க்க சொல்ல சூரியன், சந்திரன் இந்த மாதிரி ஒரு கிரகண அமைப்பு. குரு வந்து பார்க்க சொல்ல வக்கரம் பெற்று லக்னத்தை பார்க்குறாரு. அப்போது இவருடைய அந்த ஜாதகம் வந்து பார்க்க சொல்ல லக்னத்தில் சூரியன், லக்னத்தில் வக்கரம் பெற்று கிரகம் அந்த ச லக்னத்தில் இருக்குது, லக்னாதிபதி லக்னத்தில் இருக்குது. வக்கரம் பெற்று அந்த லக்னாதிபதி பார்த்தா இவருடைய சூழ்நிலை குணம் எப்படி இருக்குனாக்கா சாந்தமான குணம் தான். அதே மாதிரி வந்து பார்க்க சொல்ல வந்து அந்த அப்பா அம்மாவுக்கு வந்து பார்க்க சொல்ல கொஞ்சம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே வந்து அந்த குணம் செயல்பாடுகள், அவங்க சொன்ன பேச்சு கே கேட்கறது எல்லாமே செயல்பாடுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த புதன் வந்து பார்க்க சொல்ல லக்னத்தில் வக்கரமாக இருக்குது இல்லையா, கொஞ்சம் பிடிவாத குணம், எந்த விஷயத்துலையுமே வந்து பார்க்க சொல்ல கொஞ்சம் ரொம்ப தைரியம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு குணம். சில நேரங்களில் வந்து பார்க்க சொல்ல தான் சொல்ல தான் கரெக்டுன்ற மாதிரி வந்து அது ஒரு பிடிவாத குணம் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்க்க சொல்ல அந்த லக்னத்தை வக்கரம் பெற்று அந்த லக்னத்தை பார்க்கறதுனால வந்து பார்க்க சொல்ல உடல்நலம் வந்து பார்க்க சொல்ல நல்லா ஆரோக்கியமான உடம்பு, திடகாத்திரமான ஒரு உடம்பு அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். இந்த வக்கரம் பெற்ற அந்த ரெண்டு கிரகம் வந்து பார்க்க சொல்லலாம் அந்த சேர்க்கை பார்வை இருக்கிறதுனால வந்து பார்க்க சொல்லலாம் எதுலையுமே வந்து பார்க்க சொல்ல கொஞ்சம் தைரியம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தான் சொல்கிறது தான் ஜென்மத்தில் வந்து பார்க்க சொல்ல அந்த விரயஸ்தானாதிபதி சூரியன் வந்து சேர்ந்து இருக்கிறதுனால எந்த விஷயத்துலையுமே அவர் வந்து பார்க்க சொல்ல கொஞ்சம் விடாப்படி ரொம்ப அதிகம். அந்த மாதிரி ஒரு குணம். அதே மாதிரி வந்து பார்க்க சொல்லலாம் அப்பா அம்மாவுக்கு வந்து பார்க்க சொல்ல அவங்க சொல்கிறத வந்து கேட்டு கரெக்டாக நடந்துக்குவார். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வெளி வட்டாரத்தில் வந்து பார்க்க சொல்லலாம் ஒரு பிரச்சனைனாக்கா இவர் தான் போயிட்டு முதல்ல நின்று அந்த என்னன்றதை அதட்டி கேட்குற மாதிரி ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரிலாம் வந்து ஒரு இயற்கையான குணம். நண்பர்கள் வட்டாரம் வந்து பார்க்க சொல்ல அதிகமாக இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு குணம் செயல்பாடுகள் வந்து இந்த ஜாதகத்துக்கு இயற்கையாகவே இருக்குது. இப்போது இந்த ஏழாம் அதிபதி வந்து பார்க்க சொல்ல குரு திரிகோணத்தில் ரெண்டாவது திரிகோணத்தில் வந்து பார்க்க சொல்ல பகை பெற்று உட்காந்துக்கிறாரு. நவாம்ச கட்டத்தில் இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்ல நவாம்ச கட்டத்தில் வந்து பார்க்க சொல்ல அவர் வந்து அந்த மேச வீட்டில் நட்பு வீட்டில் இருந்தால் கூட ராசி கட்டத்தில் ரிஷப வீட்டில் அவர் பகை பெற்று வக்கரமாயிட்டார். யாருடைய சாரம்னாக்கா அந்த இடத்துல சந்திரனுடைய சாரம். சந்திரன் வந்து பார்க்க சொல்ல அந்த இடத்துல கன்னி லக்னத்துக்கு பதினொன்று கூடியவனாக வராரு. அவர் வந்து லக்னத்தில் குருவுடைய பார்வையில் இருக்கிறாரு. புதனுக்கு வந்து சந்திரனுக்கு வந்து பார்க்க சொல்ல புதனுடைய வீட்டில் பகை பகைப்பட்டு இருக்கிறது கொஞ்சம் பாதிப்பு இருந்தால் கூட கூட வந்து என்னன்னாக்கா அந்த நட்பு உரையாதிபதி சேர்க்கையும் சுபருடைய பார்வை இருக்கிறது ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு, லாபஸ்தானாதிபதி. அப்போ இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்லலாம் அந்த குரு வந்து ஏழு கூடிய வந்து பார்க்க சொல்லலாம் சந்திரனுடைய சாரத்தில் நின்று அவர் தான் வந்து லாபஸ்தானாதிபதி. எப்பவுமே வந்து ஒரு ஏழு கூடியவன் பார்க்க சொல்லலாம் லாபஸ்தானத்தில் நின்று லாபஸ்தானத்தில் தசாபுத்தி நடக்க சொல்ல திருமணம் வந்து பார்க்க சொல்ல கொஞ்சம் லேட்டாகும். அந்த இடத்துல வந்து லாபஸ்தானம்னு நம்ம எடுத்துக்க சொல்ல லாபஸ்தானம்னு எடுத்துக்க சொல்ல அதில் வந்து வருமானம் வந்து குடும்பஸ்தானாதிபதி நாலாம் அதிபதி அந்த மாதிரி வந்து பார்க்க சொல்ல இந்த கிரகங்கள் வந்து பார்க்க சொல்ல பதினொன்றுலேருந்து அந்த லாபத்தை கூட்டி கொடுக்கும், வருமானம் நல்லா நல்லா இருக்கும். ஆனால் ஏழாம் அதிபதி பார்க்க சொல்ல வந்து பதினொன்றில் அந்த லாபஸ்தானத்தில் இருக்க சொல்ல மனைவி வந்து ரெண்டு தாரம் மூணு தாரன்ற மாதிரி வந்து கூட்டி கொடுக்குற சூழ்நிலை வந்து உருவாகும். சுபருடைய பார்வை சேர்க்கை இருந்தாக்கா அதனுடைய பாதிப்பு குறையும். அதே மாதிரி வந்து பார்க்க சொல்லலாம் அந்த சுபருடைய பார்வை அந்த பதினொன்றாம் அதிபதி ஏழாம் அதிபதியோட சேர்க்கை ஏழாம் அதிபதியோட அந்த பார்வை ஏழாம் வீட்டில் அந்த மாதிரி சுபருடைய பார்வை இருந்தாங்க மனைவியால் வந்து பார்க்க சொல்லலாம் நல்ல அனுகூலமான பலன், நான் அந்த வருமானம், மனைவியால் வந்து பார்க்க சொல்ல அந்த அந்த வாழ்க்கை முன்னேற்றம் அந்த மாதிரிலாம் வந்து ஏற்படும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்க்க சொல்லலாம் அந்த ஏழாம் அதிபதி அந்த சந்திரனுடைய சாரத்துலேருந்து வக்கரமாயிட்டார். இந்த வக்கரமானது வந்து என்னன்னாக்கா எப்பவுமே வந்து அந்த ஆண் ஜாதகத்திலும் சரி பெண் ஜாதகத்திலும் சரி அந்த ஏழு எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட கிரகங்கள் வந்து வக்கரம் அடையக்கூடாது. இந்த இடத்துல வந்து பகைப்பட்டு வக்கரமானது ஒரு தப்பு. திருமணம் வந்து பார்க்க சொல்ல ஏழாம் அதிபதி வக்கரமாயிட்டு பாதிக்கப்பட்டு உட்காந்து பகைப்பட்டு பாதிக்கப்பட்டு உட்காந்துக்கிறாரு. சந்திரனுடைய பதினொன்று லாபஸ்தானாதிபதி சந்திரனுடைய சாரத்தில் நின்று பாதிக்கப்பட்டு உட்காந்துக்கிறாரு. திருமணம் வந்து அமையத்துக்கு ரொம்ப கடினமாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து என்னன்னாக்கா இந்த நடக்கிற தசை வந்து பார்க்க சொல்ல நடக்கிற தசை வந்து பார்க்க சொல்ல ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து பார்க்க சொல்ல அந்த ராகு தசை. அப்போ வயசு வந்து என்னன்னாக்கா பாஞ்சு வயசு பாஞ்சு வயசுலேருந்து பார்க்க சொல்ல அந்த ராகு தசை நடப்பு வந்து ஆரம்பம். இப்போ இந்த ராகு குரு சனி இந்த மூணு கிர மூணு தசா புத்தியுமே வந்து பார்க்க சொல்ல நல்ல அருமையான தசை. படிப்பெல்லாம் வந்து பார்க்க சொல்ல அவர் வந்து பார்க்க சொல்ல டிகிரி முடிச்சுக்கிறாரு, எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அந்த இடத்துல வந்து பார்க்க சொல்ல அந்த இருபத்தி மூணு வயசுலாம் வந்து பார்க்க சொல்ல படிப்பு முடிச்சுட்டு அந்த உத்தியோகத்தில் போயிட்டு அந்த கம்பெனியில் வே வேலை பார்த்துன்னு வந்தார். அந்த ராகு தசையில் புதன் புத்தி வர சொல்லலாம். அப்போ வயசு வந்து பார்க்க சொல்ல இருபத்தஞ்சி வயசு. அந்த இருபத்தஞ்சி வயசு முடிஞ்சு இருபத்தி ஆறு வயசு வந்து தொடக்கத்தில் அப்போது ராகு தசையில் கேது கேது வந்து பார்க்க சொல்ல இந்த இடத்துல வந்து என்னன்னாக்கா அந்த கன்னி லக்னத்துக்கு பன்னெண்டு கூட விரயஸ்தானத்தில் உட்காந்துக்கிறார். வீடு கொடுத்து ஒரு சூரியன் லக்னத்தில் இருக்கிறாரு. கூட வந்து தனஸ்தானாதிபதி சுக்கிரனுடைய சேர்க்கையில் ராகுடைய பார்வையில் அந்த கேதுனுடைய அந்த புத்தி. அப்போ அந்த இருபத்தி ஆறு வயசுலேருந்து பார்க்க சொல்ல அவர் வந்து பார்க்க சொல்ல அந்த திருமணம் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து பொண்ணு பார்க்க ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து என்னன்னாக்கா அந்த உறவு முறையில் வந்து பார்க்க சொல்ல வந்து அந்த பொண்ணு வந்து கொடுக்குறேன்ட்டு சொன்னவங்க இந்த ஜாதகத்தை வந்து பார்க்க சொல்ல திருமணம் வந்து அந்த லேட்டானது காரணம். அந்த அவங்க உறவு முறையில் பொண்ணு சார்ந்தவங்க அந்த படிப்பை முடித்து அந்த ஒரு நல்ல நிலைக்கு வந்ததுக்கப்புறம் திருமணம் செய்யலான்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்து காலப்போக்கில் வந்து பார்க்க சொல்ல அந்த ராகு தசையில் சூரிய புத்தி வர வர சொல்ல அப்போ இருபத்தொம்போது வயசு. அப்போ அவருக்கு வந்து பார்க்க சொல்ல என்னன்னாக்கா அந்த விரயசனாதிபதி பொண்ணு வந்து கொடுக்குறவங்க சொன்னவங்க கடைசி சமயத்தில் பொண்ணு வந்து கொடுக்கல. அது ஒரு காரணம். காரணம் என்னன்னாக்கா இந்த ராகு வந்து பார்க்க சொல்லலாம் கேது வந்து சூரியனுடைய வீட்டில் வந்து அமர்ந்து விரயஸ்தானாதிபதி சுபருடைய பார்வையில் அந்த இடம் வந்து அந்த கேது நவாம்ச கட்டத்துலேயும் வந்து அந்த வர்க்கோர்த்தம் பெற்றுனாக்கா வந்து ஆட்சியை நிகரான பலமாக இருந்தால் கூட பகை பெற்று கொஞ்சம் அந்த பலமாக இருக்கிறதுனால அந்த ராகதசையில் கேது கொஞ்சம் அந்த திருமணம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏமாற்றம்லாம் வந்து அந்த புத்தியில் வந்து ஏற்பட காரணம் தான். இப்போ அந்த ராகதசையில் சுக்கிரன் வந்து பார்க்க சொல்ல கேதுவோட சேர்ந்து அந்த கலத்தரக்காரர்கள் சுக்கிரன் பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால அவர் தான் வந்து பார்க்க சொல்ல கன்னி லக்னத்துக்கு குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரனும் வராரு. சுபருடைய பார்வை எதுவும் இல்லை. அதனால் வந்து இந்த இடத்துல வந்து என்னன்னாக்கா சுக்கிரன் வந்து நவாம்ச கட்டத்தில் சூரியனோட சேர்ந்து பகைப்பட்டு உட்காந்துங்கிறாரு. அந்த பார்வை வந்து பார்க்க சொல்ல சூரியனோட சேர்ந்து பகைப்பட்டு உட்காந்துங்கிறாரு. ராசி கட்டத்துலேயும் வந்து பார்க்க சொல்ல பகைப்பட்டு உட்காந்துங்கிறாரு. வாங்கின சாரம் வந்து இந்த வாங்கின சாரம் சுக்கிரன் கேதுவுடைய சாரத்தில் உட்காந்துங்கிறாரு. பெரிய பாதிப்பு. குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி அவர் வந்து பார்க்க சொல்ல விரயஸ்தானத்தில் பாதிக்கப்பட்டு அந்த ராகதசையில் சுக்கிர புத்தியில் இருபத்தொம்போது வயசில் திருமணம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை காலகட்டம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏற்பட்டு ஏற்பட காரணம். தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி அவர் வந்து கேதுவோடு சேர்ந்து கேதுவுடைய சாரத்தில் நின்று பாதிக்கப்பட்டு உட்காந்துக்கிறாரு. அதனால் கலத்திரக்காரகனும் பாதிக்கப்பட்டு உட்காந்துக்கிறாரு. குடும்பஸ்தானாதிபதி பாதிக்கப்பட்டு இருக்கிறதுனால குடும்பஸ்தானாதிபதி பன்னெண்டாம் வீட்டில் மறைஞ்சிருக்கிறது ஒரு காரணம். அப்போ இதெல்லாம் இப்போ மூன்று விதமான பாதிப்பு வந்து பார்க்க சொல்ல அந்த சுக்கிரனுக்கு இருக்குது. இப்போ ஏழாம் அதிபதி வந்து பார்க்க சொல்ல அவர் வந்து இப்போ அந்த திரிகோணத்தில் இருந்தால் கூட பகைப்பற்று சந்திரனுடைய சாரத்தில் நின்று பகைப்பற்று வக்கரமானது ஒரு காரணம். கலத்தரக்காரங்க சுக்கிரன் வந்து பார்க்க சொல்ல கேதுவுடைய சாரத்தில் நின்று கேதுவோட சேர்க்கையில் நின்று பாதிக்கப்பட்டு இருக்கிறது ஒன்று ஒரு காரணம். கன்னி லக்னத்துக்கு குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் மறைஞ்சிருக்கு அந்த மறைஞ்சிருக்கிறது ஒரு காரணம். திருமணம் வந்து பார்க்க சொல்லலாம் நடக்காமல் இருக்கிறது ஒரு காரணம். அப்போ ராகுதசையில் சு அந்த சுக்கிர சுக்கிர புத்தி சூரியன் வந்து பார்க்க சொல்ல அந்த வக்கரம் பெற்ற கிரகம் பார்வை ஒரு காரணம். புதன் வந்து பார்க்க சொல்ல அஸ்தமனம் ஆகிட்டார். சூரியன் அந்த சூரியனோடு சேர்ந்து அந்த அஸ்தமனமானதுனால அஸ்தமனமான அந்த வீட்டில் சூரியன் அந்த சூரியனுடைய அந்த இருக்கிறது ஒரு காரணம். சந்திரனும் அந்த வீட்டில் தாங்கிறாரு. செவ்வாய் வந்து பார்க்க சொல்லலாம் வக்கரம் பெற்று அந்த மூணுக்கு எட்டு கூடிய அதிபதி பார்க்க சொல்ல அந்த ஏழாம் வீட்டில் இருந்தால் கூட வக்கரம் பெற்று இருக்கிறது ஒரு காரணம். கூட வந்து பார்க்க சொல்ல லக்னாதிபதி பார்வை இருந்தால் கூட அவர் எட்டு கூடனா வராரு. எட்டு கூடனா வந்து வக்கரம் பெற்று அந்த ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால திருமணம் வந்து அந்த ராகதசையில் செவ்வாய் புத்தி திருமணம் நடக்காமல் போனதுக்கு ஒரு காரணம், மெயின் காரணம் அதுதான். ஆனால் அந்த இடத்துல வந்து செவ்வாய் நவாம்ச கட்டத்தில் வந்து செவ்வாய் வீட்டில் பகைப்பட்டு உட்காந்துங்கிறாரு. செவ்வாய் வந்து பார்க்க சொல்ல வாங்கின சாரம் உத்திரட்டாதி சனியுடைய சாரம். சனி வந்து இந்த இடத்துல அவர் வந்து பார்க்க சொல்ல அந்த வக்கரம் பெற்ற அந்த குருவுடைய வீட்டில் உட்காந்துக்கிறாரு. சனி வாங்கின சாரம் வந்து பார்க்க சொல்ல மூணு கேதுவுடைய சாரம் எல்லாமே வந்து பார்க்க சொல்ல ஆப்போசிட்டாக தான் இருக்குது. திருமணம் வந்து பார்க்க சொல்ல அந்த ராகு தசையில் முப்பத்தி மூணு வயசு வரையும் திருமணம் வந்து நடக்காமல் போனதுக்கு அந்த தசாநாதன் தான் முக்கியமாக காரணம். நடக்கிற தசை அது நடக்கிற திசையே வந்து முக்கியமான காரணம். புதன் புத்தியும் புதன் புத்தி ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே அந்த கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செல்வம், செவ்வாய் எல்லாமே வந்து பார்க்க சொல்ல அந்த புத்தி எல்லாமே கொஞ்சம் ஆப்போசிட்டாக இருந்ததுக்கு ஒரு காரணம். அப்போ அடுத்து வர அந்த குரு தசையிலே வந்து திருமணம் வந்து நடக்குமானாங்க. அந்த குரு தசையிலையும் திருமணம் ஆகிறது ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை. பொண்ணு வந்து பார்க்குறாங்க சரியான முறையில், அந்த பொண்ணு வந்து தெரிஞ்ச இடத்துல பொண்ணு கொடுத்தோம், பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்க சொல்ல வெளியே வந்து பார்க்க சொல்ல பொண்ணு பார்த்துன்னு வராங்க. இன்னும் வந்து பார்க்க சொல்ல திருமணம் அமையாததுக்கு காரணம் அந்த குரு தசையில் சுய புத்தி வந்து பார்க்க சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசு வரையும் அந்த குரு தசையில் சுய புத்தி திருமணம் ஆகாததுக்கு முக்கிய காரணம் என்னன்னாக்கா ஏழாம் அதிபதி வக்கரமானது ஒரு காரணம், அவர் திரிகோணத்தில் பகை பெற்று உட்கார்ந்தது ஒரு காரணம். அதே மாதிரி குரு வந்து லாபஸ்தான சந்திரனுடைய சாரத்தில் நின்னது ஒரு காரணம். சந்திரன் வந்து பார்க்க சொல்ல இங்கே தேய்பிறை சந்திரனும் வராரு, அஸ்தமனமான அந்த வீட்டில் உட்காந்துக்கிறாரு. ஆனால் இந்த லாபஸ்தானம் அவருக்கு வந்து லாபத்தை கொடுக்காத நேர்மறையான வந்து திருமணம் தடையான காரணம் இது ஒரு அந்த மூல காரணமாக இருக்குது. எப்பவுமே வந்து ஒரு ஏழாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல விஷயமா இருந்தால் கூட சுபருடைய பார்வையில் சுபருடைய சேர்க்கையில் பலமாக இருந்தாங்க அந்த ஏழாம் அதிபதி மனைவியில் கணவன் மூலமாக வருமானம், நான் அந்த மனைவி மனைவி கணவன் மூலமாக வருமானம், அந்த மாதிரி வாழ்க்கை முன்னேற்றம் எல்லாமே சிறப்பாக இருந்தால் கூட ஏழாம் அதிபதி பாதிக்கப்படாமல் இருந்தால் தான் நல்லது. இல்லைன்னா அது வந்து தாரதோஷத்தை வந்து ரெண்டு தாரம் மூணு தாரத்துக்கு கொண்டு கொண்டு போய் அந்த மாதிரி வந்து கொடுத்துரும். அதனால் இந்த இடத்துல வந்து சொன்னால் அந்த லாபஸ்தானத்தை எந்த அளவுக்கு வந்து அந்த நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்குன்றது அந்த குரு அந்த இருக்கிற அந்த கிரக அமைப்புகள் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல வந்து பார்க்க சொன்னால் அந்த ஏழாம் அதிபதி அந்த திரிகோணத்தில் இருந்தால் கூட பகை பெற்று வக்கரமானது திருமணத்துக்கு தடையானது ஒரு காரணம். அதே மாதிரி வீடு கொடுத்த ஒரு சுக்கிரன் வந்து பார்க்கலாம் பன்னெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் நின்று கேதுனுடைய சாரத்தில் நின்று கேதுவோட சேர்ந்தது ஒரு காரணம். ஆனால் வீடு கொடுத்தவரும் பாதிக்கப்பட்டு உட்காந்துக்கிறாரு, ஏழாம் அதிபதி உட்கார்ந்த இடமும் சரியில்லாத உட்காந்துக்கிறாரு. அதனால் அந்த குரு தசையில் சுய புத்தி வந்து சொல்ல திருமணம் ஆகாமல் போனது ஒரு மெயின் காரணம். இப்போ குரு தசையில் சனி புத்தி சனி புத்தியில் கல்யாணம் ஆகணும்னாக்கா சனி புத்தியில் திருமணம் ஆகிறதுக்கு ரொம்ப கடினம். இது வெளி பொண்ணு பார்த்துன்னு வந்து எதுவும் சரியான முறையில் அமையலை. அதுதான் வந்து மூல காரணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த மா ரெண்டாவது மாதத்துக்கு மேலே ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாவது மாதத்துக்கு மேலே அந்த குரு தசையில் புதன் புத்தி லக்னாதிபதியோட புத்தி வரது வரத்துனால அந்த புத்தியில் வேணால் அவருக்கு வந்து பார்க்க சொல்லலாம் திருமணம் அமைகிற மாதிரி ஒரு காலகட்டம் நடக்கும், சூழ்நிலை வந்து உருவாகும். அதில் தான் வந்து பார்க்க சொல்ல அவருக்கு திருமணம் பொண்ணு வீட்டு மூலமாக திருமணம் அமைகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். கொஞ்சம் கடினமான ஒரு சூழ்நிலை. சில விஷயங்கள்லாம் வந்து பார்க்க சொல்ல விட்டு கொடுத்து திருமணம் பண்ணாங்கன்னாக்கா இந்த திருமணம் இந்த ஜாதகத்துக்கு கண்டிப்பாக நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாவது மாதம் மேலே ஒரு அந்த குரு தசையில் புதன் புத்தி லக்னாதிபதியோட புத்தியில், ஏன்னா இந்த இடத்துல வந்து லக்னாதிபதி கொஞ்சம் பலமாக இருந்தால் கூட புத்தி வந்து பார்க்க சொல்ல லக்னாதிபதி புத்தி இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து திருமணம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து திருமணம் ஆகும். இவ்வளோ முப்பத்தெட்டு வயசு திருமணம் வந்து ஆகாமல் போனதுக்கு காரணம் ஜாதகத்தில் இருக்கிற அந்த கிரகநிலை அமைப்புக்கு தான் முக்கிய காரணம். லக்னம் கன்னி லக்னத்துக்கு ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்குது. செவ்வாய் தோஷம்லாம் நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. செவ்வாய் தோஷம் அந்த தசை வந்தால் தான் கொஞ்சம் பாதிக்கமாக ஒழிய மற்றபடிலாம் வந்து பார்க்க சொன்னால் ஏழாம் வீட்டில் செவ்வாய் இருக்குது, தோஷன்றது நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. நடக்கிற தசையை கொஞ்சம் இந்த ஜாதகத்துக்கு சப்போர்ட்டாக இல்லை, அதுதான் மெயின் மெயின் காரணம். இந்த பதிவு வந்து இது வரையும் பார்த்ததுக்கு பார்த்து பார்த்தது கடைசி வரையும் பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வார வீடியோவில் வந்து இன்னும் ஒரு பதிவை வந்து பார்க்கலாம். உங்களுடைய சந்தேகம் ஜாதகத்தில் ஏன்னா ஏன்னா சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்டில் கொடுங்க. அடுத்த வார வீடியோவில் உங்களுடைய அந்த கே கேள்விக்கு உண்டான பதிலை வந்து வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். அனைவரும் வாழ்க வள வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.